இறந்தவர்களுக்கெல்லாம் வந்து கிரிமிட்டோரியம் கொண்டு போகிறதுக்கு ஒரு வேன் வச்சு ஃப்ரீசர் பாக்ஸோட ஒரு வேன் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து தனியார்தாகட்டும் அரசாங்கத்தாகட்டும் எங்கே ஃப்ரீசர் பாக்ஸ் ரிப்பேர்னாலும் எங்களோட நிறுவனம் அதை வந்து இலவசமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். 27 வருஷமாக நான் இந்த service பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை விளம்பரப்படுத்தி பண்ணுறதில்ல. நான் பண்ணுறேங்கிறது ரோட்டரியில் பிஎன்எல் எல்லாத்துக்குமே தெரியும். உங்கள் ரெஃபரன்ஸ்லையும் யாராச்சும் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் ரிப்பேர் ஆகிருக்குது, அதனால் அவங்க அந்த வேனை ஓட்ட முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன செலவு வந்தாலும் நான் இலவசமாகவே அந்த செலவை நான் ஏற்று நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வணக்கம், நான் shanthi deviங்க. எங்கள் நிறுவனம் வந்து cool king electronics அப்படின்னு சொல்லிட்டு air conditioner sales and service பண்ணிகிட்ருக்கேன். கடந்த 30 வருஷமாக நான் ஃபீல்டில் இருந்துகிட்ருக்கேன். அதாவது விற்பனை மற்றும் service எல்லா ac நீங்கள் ஏற்கனவே ac போட்டிருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு புது ac வேணுனாலும் சரி, ஒரு 12 பேர் என்னோடய மெக்கானிக்கை வச்சு நான் சேல்ஸும் கொடுத்துட்ருக்கேன், சர்வீஸும் கொடுத்துட்ருக்கேன். புஷ்பா தேட்டர்கிட்ட ஸ்டேன்ஸ் ரோடு 4வது வீதியில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. அது போக நாங்கள் உங்கள் வீடுகளுக்கும் service வந்து நான் மொபைல் வேன் செட்டப் வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாமே நாங்கள் ac இங்கே கழட்டிட்டு வர வேண்டியதில்லை, உங்கள் இடத்துலையே வந்து நாங்கள் service பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போக எங்களோட மெயின் அஜெண்டா என்னென்னா, ஒரு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னாவே வீடு கட்டும்போது கான்க்ரீட் போடும்போதே எங்களோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போல்லாம் முதல்ல மாதிரி வந்து ஓப்பனில் காப்பர் பைப் போடுறதில்ல, கன்சீல்டு போடுறோம். அந்த இன்ஜினியரோடவே எங்கள் வீடு கட்டுற இன்ஜினியர் ஆகட்டும் ஆர்கிடெக்ட் ஆகட்டும் அவர் கூடயே நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். அப்போவே ஸ்டார்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்க்ரீட் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்தே நாங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ரிமோட்டு கையில் கொடுக்குற வரைக்கும் எங்களோட வேலை. இப்போ 10,000 ஹாப்பி கஸ்டமர்ஸ் வச்சுருக்கேன் நான். பிஎன்ஐ, ரோட்ரி அந்த மாதிரி நிறையா இதில் இருக்கிற பிஸ்னஸ் ஃபோரத்தில் இருக்கேன். 10,000 ஹாப்பி கஸ்டமர்ஸ் நான் வச்சுருக்கேன். நீங்கள் நான் என்னென்ன பிராண்ட் பண்ணுறேன்னா, மிட்சுபிஷி ஹெவி டியூட்டியோட ஆத்தரைஸ்டு டீலராக இருக்கிறேன். tirupur மாவட்டம் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். ஓ ஜென்ரல், டைக்கின், இட்டாச்சி இந்த ஏசியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் மற்ற கடைகளுக்கும் எங்ககிட்ட ac மற்ற கடைகளை நீங்கள் வாங்குறக்கும் எங்ககிட்ட நீங்கள் ac ஏன் வாங்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் எங்ககிட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து கம்ப்ரஸரோட வாரண்ட்டி, இப்போ ஷோரூம்லலாம் நீங்கள் ac வாங்குறீங்க அப்படின்னா அந்த ac விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு நீங்கள் வேற ஒரு டீமை தான் நீங்கள் தேடி போகணும். பட் நான் வந்து கம்பெனி ட்ரெயின்டோட mechanic, company trained mechanics with equipped service station வச்சுருக்கோம். உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்து கொடுப்போம். என்ன கம்பெனியோட ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸ் போட்டு லேபர் சார்ஜஸ் போட்டு நாங்கள் பார்த்து கொடுக்குறோம். ஒன்று, கம்ப்ரஸரோட வாரண்ட்டி அப்படிங்கிறது வந்து 5 இயர்ஸ் இருக்கும். சில இப்போ வர மாடல்ஸ்லாம் 10 இயர்ஸ் இருக்குது. அப்படியே பிளைண்டாக வந்து 10 இயர்ஸ் வாரண்டின்னு சொல்லி விற்றுருவாங்க. பட் அது 10 இயர்ஸ் வாரண்ட்டி அப்படி இல்லை. நீங்கள் 1 இயர் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்போது தான் இதை சொல்லுவாங்க கம்பெனிலேயே கூட. அதை நாங்கள் வந்து கஸ்டமர் கைட் பண்ணிடுவோம். மேடம் சார், நீங்கள் வந்து இதுக்கு வந்து கம்ப்ரஸர் வாரண்டிக்கு நீங்கள் ஏஎம்சி போட்டுக்குங்க, இப்படி யூஸ் பண்ணுங்கள், இந்த ரூமுக்கு இவ்வளோ தான் ac போடணும், இந்த அவுடோர் இந்த இடத்துக்கு வச்சா உங்களுக்கு ஹீட்டு சீக்கிரமாக வெளியே போகும், இந்த மாதிரி மாடல் போட்டிங்கன்னா உங்களோட ஃபால் சீலிங்க்காகட்டும் இன்டீரியர் டிசைனுக்காகவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து ரீசெண்டாக வர்ற மாடல்ஸ். இப்போ எல்ஜியில் ரவுண்டு கேசட் வந்திருக்குது, அந்த மாதிரி ரீசெண்டாக வர மாடல்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் வந்து service கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, உங்கள் வீட்டு ac ஆகட்டும், சர்வீஸ்க்காகட்டும், உங்கள் நண்பர்களுக்கு, உங்களோட உறவினர்களுக்கு யாருக்காகட்டும் நீங்கள் என்னை ரெஃபர் பண்ணலாம். வீட்டில் இருக்கிற ஹோம் அப்ளையன்சஸ், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினுக்கு ஒரு நம்பர் 1 சர்வீஸாக கொடுத்துட்ருக்கோம். என் 97லேருந்து கிடைச்ச மாடல் ஃப்ரிட்ஜுக்கு பூரா எங்கிட்ட ஸ்பேர்ஸ் கிடைக்கும். வாஷிங் மிஷினுக்கு அப்படி தான். 97லேருந்து என்னென்ன மாடல் வாஷிங் மிஷின் மார்க்கெட்டில் வந்துச்சோ அதுக்கு பூரா எங்கிட்ட ஆல்டர்னேட்டிவ் ஸ்பேர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். உபயோகப்படுத்தப்பட்ட ஏசிகளை வந்து நல்ல நிலைமையில் இருக்கிற ஏசிகளை வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு அது வேணும்னாலும் உங்களோட ரூம் சைஸ் தகுந்த மாதிரி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி தருவோம். இது போக எங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் எதுக்காக இந்த சர்வீஸில் ரொம்ப நாளாக டீப்பாக பண்ணிகிட்ருக்கோன்னு சொன்னால், இந்த இறந்தவர்களுக்கெல்லாம் வந்து கிரிமிட்டோரியம் கொண்டு போகிறதுக்கு ஒரு வேன் வச்சு ஃப்ரீசர் பாக்ஸோட ஒரு வேன் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அது வந்து தனியார்தாகட்டும் அரசாங்கத்தாகட்டும் எங்கே ஃப்ரீசர் பாக்ஸ் ரிப்பேர்னாலும் எங்களோட நிறுவனம் அதை வந்து இலவசமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். 27 வருஷமாக நான் இந்த service பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை விளம்பரப்படுத்தி பண்ணுறதில்ல. நான் பண்ணுறேங்கிறது ரோட்டரியில், பிஎன்எல் எல்லாத்துக்குமே தெரியும். உங்கள் ரெஃபரன்ஸ்லையும் யாராச்சும் இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் ரிப்பேர் ஆகிருக்குது, அதனால் அவங்க அந்த வேனை ஓட்ட முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன செலவு வந்தாலும் நான் இலவசமாகவே அந்த செலவை நான் ஏற்று நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஃபர்தர் எங்களை எப்படி ரீச் பண்ணலாம், எங்களோட வெப்சைட் இருக்குது www.coolkingelectronics.com எங்கள் வெப்சைட் இருக்குது. எங்களோட மெயில் ஐடி இருக்குது coolkingelectronics2022@gmail.com இருக்குது. கீழே என்னோடய காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் எனி டைம் நீங்கள் எனக்கு கூப்பிட்லாம். அஃபிஷியல் டைமில் எல்லா நேரம் ஃபோன் எடுத்து பேசுவாங்க. எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, உங்களுக்கு கூப்பிட்டு பேசுவாங்க. நீங்கள் என்னை ரீச் பண்ணணும்னா அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ac வேணும்னாலும் சரி, இல்லை சர்வீஸ்னாலும் சரி, எந்த நேரம்னாலும் நீங்கள் எனக்கு கூப்பிட்லாம். Thank you.